ஹாய் ஒருவன், ஒரு சீரியஸான விஷயத்தில் தான் வந்திருக்கோம். இது என்னன்னு தெரியுதுங்களா? Twelfth standard quaterly exam time table. Twelfth standard மட்டும் இல்லை, லெவன்த்து டென்த்துக்கு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு அஞ்சு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது government time table, pure government. Government என்ன சொல்லியிருக்குது? Government aided, government schools, private ஸ்கூல்ஸ்க்கு இது வந்து அனைத்து க க பள்ளிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க என்னென்ன இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலாக ஃபாலோ பண்ணுறது பண்ணாதது வந்து ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அதாவது ப்ரைவேட் க க பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அந்த மாதிரி சொல்கிறேன். ப்ரைவேட் க பள்ளிகள் பார்த்திங்கன்னா அவங்க வைக்கிறது தான், அவங்க இஷ்டம்தான். கவர்மெண்ட்டோட கொஸ்டின் பேப்பர் வைக்கிறாந்த வச்சுக்கலாம், இல்லைனா அவங்களே ஸ்கூலில் செட் பண்ணி வைக்கிறாந்த வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில ஸ்கூலில் அப்படி தான் பண்ணுறாங்க. இது தவறான விஷயமான்னு கேட்டால் தவறு கிடையாது, ஏன்னா அது ஸ்கூலோட இஷ்டம். ஆனால் government, pure government and government aided most of the government question paper தான் வைப்பாங்க. இப்போ என்ன விஷயம்னா, இதெல்லாம் பர்ஃபெக்ட் தான், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. மாணவர்களோட அழுத்தம், அதாவது ப்ரெஷர், மாணவர்களுக்கு ப்ரெஷர் நீட்டாக கவர்மெண்ட். இப்போ உதாரணத்துக்கு டுவெல்த்து டைம் டேபிளே பாருங்களேன். பத்தாந்தேதி தமிழ், பதினோராந்தேதி இங்கிலீஷு, பதினஞ்சாந்தேதி மேக்ஸு காமர்ஸு, பதினேழாந்தேதி சிஏ சிஎஸ்ஸு, பத்தொம்போதாந்தேதி ஃபிசிக்ஸ் கெமி எக்கனாமிக்ஸ், இருபத்தி ரெண்டாந்தேதி பயாலஜி, இருபத்தஞ்சாந்தேதி கெமிஸ்ட்ரி. இல்லை நான் கேட்குற தெரியாமல் ஒரு ஒரு நாளைக்குமே நமக்கு லீவ் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு மூணு நாள் கேப்பு, இங்கே ஒரு ரெண்டு நாள் கேப்பு, இங்கே ஒரு ஒரு நாள் கேப்பு, திரும்ப ஒரு ரெண்டு நாள் கேப்பு, திரும்ப ஒரு ரெண்டு நாள் கேப்பு. இவ்வளோ கேப் எது கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட்டு படிக்கணும், போர்ஷன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க பாரு, அந்த என்ன ஸ்கூல்னு சொல்ல விரும்பலை, நான் ஒரு ஸ்கூலை பற்றி மட்டும் சொல்ல வரல. முப்பது சதவீதம் ஸ்கூல்ஸ் வந்து, அதாவது நூறு சதவீத ஸ்டூடெண்ட்ஸில் கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. கவர்மெண்ட் ஸ்கூலும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலும் ஃபாலோ பண்ணுவாங்க. ப்ரைவேட்டில் வந்து எவ்வளோ ஸ்கூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுதுன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இதில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஸ்கூலாவது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. என்னென்னா கவர்மெண்ட் கிடையாது, அவங்களே ஸ்கூலுக்குள்ளே வைப்பாங்க கொஸ்டின் பேப்பர். இப்போ அது தவறான்னு கேட்டால் தவறு கிடையாது, ஏன்னா டீச்சர்ஸ்க்கு தெரியாதா என்ன? என்ன மேட்ருனா, என்னமோ ஒரு கொஸ்டின் கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக ஈஸியாக எப்படி வேணாலும் செட் பண்ணுங்கள், லீவு கொடுங்கய்யா ஒரு ஒரு எக்ஸாமுக்கும். பதினாறாம் தேதி நான் ஒரு டைம் டேபிள் பார்த்தேன், எந்த ஸ்கூல்லாம் சொல்ல விரும்பல. பதினாறு, பதினேழு, பதினெட்டாம், பத்தொம்போதாம், இருபது, இருபத்தொன்று லீவாம், இருபத்தி ரெண்டாம், இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம். அதாவது பயாலஜி சிஎஸ்சி இருக்கனால ஏழு நாள் போகுது. ஒரு நாள் பயாலஜி இருக்கும், இன்னொன்று இப்போ உதாரணத்துக்கு இங்கே தமிழ், இங்கே பயாலஜி, இங்கே சிஎஸ் இருக்கும். அதனால் ஸோ இங்கே கேப் பார்த்தீங்களா, பதினாறு, பதினேழு, பதினெட்டாம், பத்தொம்போது, இருபத்தி ரெண்டாம், இருபத்தி மூணு, பத்தொம்போது, பத்தொம்போது நல்ல வேலை சாட்டர்டே சண்டேனால விட்டாங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம். நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஃபிசிக்ஸ் எவ்வளோ லெசன்? ஆறு லெசன். கெமிஸ்ட்ரி எவ்வளோ லெசன்? ஒம்பது லெசன். மேக்ஸ் எவ்வளோ லெசன்? ஆறு லெசன். ஒரு நாள் நைட்டில் மேக்ஸு ஃபஸ்ட் வால்யூம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ண முடியுமா? எனக்கு தெரிஞ்சு முடியாது. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான டைம் டேபிள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டைம் டேபிள் யாருக்கு இருக்குது? இந்த மாதிரி வந்து லீவே விடாமல் இறுக்கி பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு நாள் கேப் விட்டால் கூட போதும். நாங்கள் எவ்வளோ கேட்குறோம்? ஒரு ஒரு நாள் தான் கேட்குறோம்.
பையனுக்கு மார்க் எடுக்கணும், அந்த ப்ரெஷர். பையனோட அப்பா அம்மா திட்டுவாங்க, அந்த ப்ரெஷர். பையனோட டியூஷன் மாஸ்டர் திட்டுவாங்க, அந்த ப்ரெஷர். ஸ்கூல்லையும் நீங்கள் கேட்பீங்க, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டர்ஸ் மீட்டிங் வச்சு கேட்பீங்க, பையனோட அப்பா அம்மாட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, மார்க் எடுக்க மாட்றான், கட் ஆஃப் வராது அப்படின்ட்டு. ஸோ பையனுக்கு டைம் ஸ்பேஸே கொடுக்காம இருந்தால் அந்த எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவான்? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஃபிசிக்ஸில் ஆறு லெசன், இப்போ உதாரணத்துக்கு பத்தொம்பதாந்தேதி ஃபிசிக்ஸ், இருபத்தி ரெண்டாந்தேதி ஃபிசிக்ஸ்னு வச்சுக்கலாம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இருபத்தி ரெண்டாந்தேதி ஃபிசிக்ஸ் நைட்டோட நைட்டாக அவன் படிக்கிறான். ஆறு லெசனில் எத்தனை டெரிவேஷன் இருக்குது, எத்தனை ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, சம்ஸ் இருக்குது, டூ மார்க்ஸ் இருக்குது, த்ரீ மார்க்ஸ் இருக்குது, படித்து முடிக்க முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது படித்து முடிக்க முடியலன்னா சரி படிக்க படிச்சுட்டு போகிறான்னு வைங்க, அடுத்த நாள் போய் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டான். எக்ஸாம் அட்டன் பண்ணி இருபத்தி மூணாம் தேதி திரும்ப ஒரு கெமிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க, இல்லை மேக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஹெவி கோர் சப்ஜெக்ட், ஏதோ ஒரு கோர் சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க, எப்படி எழுதுவான் அதை, எப்படி படிப்பான்? சாரி, ஏன்னா அவன் ஆல்ரெடி தூங்கலை நைட்டு, திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அடுத்த நாள் வந்து சாயங்காலம் எப்படி ஸ்டடியாக உட்கார முடியும்? அவன் சாயங்காலம் வந்து தூங்கணும்னு தான் நினைப்பான். அதுலேயும் ஸ்கூல்ஸில் ஃபுல் டே, ஹாஃப் டேலாம் கிடையாது, ஃபுல் டே. கவர்மெண்ட் ஸ்கூலாவது ஹாஃப் டே விட்டுருவான், ஃபுல் டே. அப்போது வந்து தூங்கவும் முடியாது, திரும்பவும் படிக்கணும், திரும்பவும் எப்படி? எனக்கு தெரிஞ்சு இது நடக்காத காரியம். அவனோட பாடி ஒத்துழைக்காது, அவன் தூங்க போயிடுவான், தூங்க போயிடுவான், தூங்கி தூங்கி விழுவான், ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த நாள் போய் எக்ஸாம் எழுத முடியுமா? ஃபஸ்ட் எக்ஸாம் எழுதிட்டான், ஒரு எக்ஸாம் எழுதிட்டான் நைட்டோட நைட்டாக படித்து. அப்போ நீங்கள் கேட்கலாம், டீச்சர்ஸ் கேட்கலாம், பேரண்ட்ஸ் கேட்கலாம், ஏன்டா நல்லா படிக்கிறவங்களாம் படிக்கிறான், உனக்கு என்னடா கேடு? ஏங்க ஐம்பது பேர் படிக்கிற கிளாஸில் பத்து பேர் நல்லா படிக்க தாங்க செய்வான். எல்லாத்தோட மூளையும் எல்லாத்தோட கெப்பாசிட்டியும் அப்படி இருக்காது, ஒவ்வொருத்தவங்களும் மாறும், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். அது நம்ம கண்டுபி அவனாக கண்டுபிடிச்சி அவன் வெளிக்கொண்டு வருவான், அதெல்லாம் வேறு விஷயம். அதை கம்பேரே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டாப்பர்ஸ் எப்படி படிக்கிறான், நீ எப்படி படிக்கிற, கம்பேர் பண்ணு. ஒரு நாள் நைட்டில் படிக்கிறவன் இருக்கான், வெறும் அஞ்சு சதவீத குழந்தைங்க, அது டாப்பர்ஸ், அவனால் முடியும். ஏன்னா அவன் பார்த்துட்டு போயிடுவான். நம்ம பசங்களுக்கு ஒரு டெரிவேஷன் போட்டு பார்க்கணும், மேக்ஸ் எழுதி பார்க்கணும், கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் எழுதி பார்க்கணும். டைமிங்கங்க ஒரு ரெண்டு நாள் கேப் போட்டிங்கன்னா அவன் படிப்பான். ஆறு லெசன்னா மூணு மூணு லெசன் பிரித்து படிப்பான், ஒம்பது லெசன்னா நாலரை நாலரை லெசன் படிப்பான். இப்போ நீங்கள் லீவே விடாமல் இப்படி வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? சார் கவர்மெண்ட்டுக்கு தான் லீவ் விட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் சார் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வைக்கிறது ஆஃப் the percentage தான், ஃபிஃப்டி பர்சன்டேஜ். மீதி ஃபிஃப்டி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் தான், ஃபிஃப்டி இல்லை சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் தான். அதில் ஒரு சில ஸ்கூல் மட்டுமே கவர்மெண்ட்டோட டைம் டேபிளும் கவர்மெண்ட்டோட கொஸ்டின் பேப்பரும் ஃபாலோ பண்ணுறாங்க. மீதி எல்லாருமே அவங்களோட ஸ்கூல்லேயே அவங்க டைம் டேபிள் கொடுத்து அவங்க ஸ்கூல் கொஸ்டின் பேப்பர் தான். நான் கொஸ்டின் பேப்பர் இங்கே குறை சொல்லாது, அவங்க இஷ்டம், குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஆனால் லீவே விடாமல் ஒரு பெரிய quaterly exam வச்சிங்கன்னா அவன் இங்கே டிமோட்டிவேட் ஆகி, இங்கே நெகட்டிவிட்டி ஆகி, அவன் மார்க் கம்மியாகி, அவன் இப்படி தோத்துட்டானா செகண்ட் மிட்டம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவான், ஆஃப் ஏர்லிக்கு எப்படி பயந்து பயந்து போவான். quaterly தோத்துட்ட ப்ரெஷர் கொடுப்பாங்க, உடனே ஸ்கூலில் ப்ரெஷர் கொடுப்பாங்க, பேரண்ட்ஸ் ப்ரெஷர் கொடுப்பாங்க, என்னடா இப்படி படிச்சுட்டு வர, என்னடா இது நம்ம ஒன்றை மாதிரி தான்டா ஆகணும் அப்படிம்பாங்க. ஸ்கூல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா நீ கிளாஸில் அட்டென்டிவாக இல்லை, நீ வந்து படிக்கிறதும் இல்லை, உன்னால் கட் ஆஃப் எடுக்க முடியாது, இப்படி சொல்லி சொல்லியே அவனை ஆப்பேலியில் பயந்து பயந்து அவன் போயிடுவான். ஆப்பேலிக்கு அப்புறம் ரெண்டு மாதம் தான் டைமு. பாவம் அவன் வீட்டுக்கு வந்து அவன் ரிவிஷன் ஒன் ரிவிஷன் டூவும் கான்சன்ட்ரேட் பண்ணுவானா இல்லை பப்ளிக் கான்சன்ட்ரேட் பண்ணுவானான்னு தெரியல. இப்படி ஆயிரத்தெட்டு கவலைகள் அவனுக்கு. நான் எல்லா மாணவர்களையும் சொல்லலை, தொண்ணூறு சதவீத மாணவர்களும் இந்த மனநிலையில் தான் இருக்காங்க. இங்கே இல்லைன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு தெரியணும் எந்தெந்த ஸ்கூலில் இந்த மாதிரி டைம் டேபிள் ஃபாலோ பண்ணுறாங்க, லீவே விடாமல் டைம் டேபிள் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுவும் மெயினாக மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டருக்கு, பயாலஜிக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சுக்கணும். ப்ரெஷர் ப்ரெஷர் எவ்வளவோ pressure, record pressure, assignment pressure, எல்லாமே ப்ரெஷர் ப்ரெஷர் தான். சரி, அது ஸ்கூலிங் ஒரு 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 சீராக எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு மாணவன் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணணுன்ட்டு இருக்கு, அது பண்ணுறான், இல்லைன்னு சொல்ல. எக்ஸாமுக்கு கொஞ்சம் படிக்க டைம் கொடுங்க தானே சொல்கிறேன். இது ஒரு பெரிய பிரச்சனையான்னு நிறைய பேர் கேட்க வருவீங்க. இந்த வீடியோவை நம்ம சேனலில் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக பார்ப்பீங்க, கரெக்டாக? பேரண்ட்ஸ் எங்கே பார்க்குறாங்க? ஆனால் பேரண்ட்ஸ்க்கு இதை காட்டுங்கப்பா, இந்த சூழ்நிலையை காட்டுங்க, இப்படி இருக்குது சூழ்நிலைப்பா. இந்த டைம் டேபிள்னால் எந்த குறையும் சொல்லலை, கவர்மெண்ட் டைம் டேபிள்னால் எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு பிளென்டி ஆஃப் லீவ் இருக்குது, பிளான் இருக்குது, என்ன கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லிட்டாங்க, அதுதான் ஷாக்கிங்க, அதுக்குள்ளே கொஞ்சம் ரெடி ஆகிடு, லீவில் நல்லா படிச்சுக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். பட் ப்ரைவேட்டு ஒரு சில கா ப பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்குமா? கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் அது கண்டுக்காது, பப்ளிக் தான் அவங்க பார்ப்பாங்க. இது யார்கிட்ட போய் சொல்கிறது இல்லை. இந்த வீடியோவை பார்த்து ஒரு பத்தாயிரம் வியூஸ் போகும். இந்த பத்தாயிரத்தில் இதில் டீச்சர்ஸோ ஸ்டூடெண்ட்ஸோ பேரண்ட்ஸோ யாராவது ஷேர் பண்ணுவாங்க, யாருக்காவது போய் சேரும். அப்படி யாராவது புரிஞ்சுக்கிட்டா சரி, இல்லையா விட்டுங்க. இந்த வீடியோ போட்டதுக்கு அர்த்தமே இல்லைன்னு நினச்சிக்கிறேன். பட் ஆனால் இந்த வீடியோ போட்டதுக்கான காரணம் மாணவர்களோட வேதனையை எடுத்து சொல்லணுன்னு தான். இது என்னுடைய டியூஷன் சென்டர்லேயும் என்னுடைய மாணவர்கள்கிட்டையும் வாங்கினது, நிறைய வாட்ஸ்அப்லேயும் நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்தும் அனுப்புகிறாங்க டைம் டேபிள். அதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது எனக்கு, இவங்களே எப்படி படிக்க போகிறாங்க அப்படின்னு. புரிஞ்சுதா நான் சொல்கிறது? சிச்சுவேஷன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். குவார்டர்லிக்கு அவங்களுக்கு டைமே இல்லை, வரி வரியாக எக்ஸாம். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டும் அப்படி தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்னமோ தெய்வத்தில் அவங்களை புரிஞ்சுட்டான்னு நினைக்கிற போர்ஷன்ஸ் வந்து அதிகம், பசங்களுக்கு படிக்கிறதுக்கு சுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் டென்த்துக்கும் சரி, லெவன்த்துக்கும் சரி, டுவெல்த்துக்கும் சரி பர்ஃபெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ எனிவே நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். இந்த வீடியோவை போய் சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் கையில் தான் இருக்க. லைக் போட்டிங்கன்னா போய் சேரும், யாராவது பார்ப்பாங்க, பார்க்கட்டும். எனக்கு என்ன ரெக்வஸ்ட்னால், இந்த டைம் டேபிள் இப்படி வைக்காமல் ஒரு ஒரு நாள் கூட ஒரு ரெண்டு ரெண்டு நாள் பாருங்கள் கவர்மெண்ட் டைம் டேபிள் எப்படி இருக்குன்னு. இல்லை கவர்மெண்ட் டைம் டேபிளே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வேணால் ஓன் கொஸ்டின் பேப்பர் எடுங்க.
என்னங்க, ஒரு ஒரு ஸ்கூலில் ஒரு ஒரு பிரின்சிபல் ஒரு ஒரு பிரின்சிபல் ஒரு ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது, அவங்க ஸ்கூலோட சிஸ்டம்ஸ். நான் என்ன சொல்கிறேன், பசங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கோங்க. அவனால் படிக்க முடியாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான். ஐம்பது பேர்த்தில் பத்து பேர் தான் படிப்பான், நாற்பது பேர்த்தில் முப்பது பேர் ஆவரேஜாக இருப்பான், மீதி இருபது பேர் பாவம் ரொம்ப வீக்காக இருப்பான். அவன்லாம் என்ன பண்ணுவான் ஒரே நைட்டில்? யாரை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லை, என்னமோ பண்ணுங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நான் பேசியிருக்கேன். இந்த வீடியோ கொண்டு போய் சேர்த்துருங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். குவார்டர்லிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. Thank you.